Hello viewers, welcome to Siva's world channel. இன்னைக்கு வாழை இலையில சாப்பிட்றதுனால என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இலையோடு சுடுசோறு படும்போது நார்ச்சத்து சேர்ந்த இலை அப்படிங்கிற பாட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாழை இலையில இஜிசிஜி, அதாவது எப்பிகேலோ கேட்டச்சின் கேலேட் அப்படிங்கிற சத்து இருக்கிறதுனால இது ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்படுது. இதில் நம்ம சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிடும் பொழுது இந்த வாழை இலையில வாழை இலையில இருக்கிற பாலிஃபீனால் அப்படிங்கிற சத்தை நம்ம இந்த சூடான சாப்பாடு உறிஞ்சு நமக்கு சத்தான உணவை தருகுது. அது மட்டும் இல்லை, வாழை இலையில பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. வாழை இலையில இருக்கிற குளோரோஃபில் வந்து நம்மளோட அல்சர், தோல் நோய்க்கு மருந்தா பயன்படுது. இந்த வாழை இலை வந்து நமக்கு மட்டும் இல்லை, என்விரான்மெண்ட்டுக்கும் நல்ல பயனுள்ளதாக அமையுது. இதில் வந்து நம்ம தட்டில் யூஸ் பண்ணோன்னா தட்டை வந்து கழுவ வேண்டியிருக்கும். இப்போ வாழை இலை யூஸ் பண்ணோன்னா அதை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ தண்ணி வந்து நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். இன்னொன்று, வாழை இலையை நம்ம சாப்பிட்டுட்டு வெளியில் போடும் பொழுது ஆடு மாடு இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, இந்த வாழை இலை வந்து மக்கி நல்ல உரமா மண்ணுக்கு நல்ல உரமா பயன்படுது. இந்த வாழை இலையை டெய்லி யூஸ் பண்ண முடியாட்டியும் வாரத்தில் ஒரு ஒரு தடவையாவது, அதாவது சண்டே மட்டுமாவது நம்ம யூஸ் பண்ண கற்றுக்குவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வாழை இலையோட பயன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. சூடான வடித்த சாதம், நெல்லிக்காய் ஊறுகாய், இது நான் வீட்டிலே போட்டது ரெடிமேட் நெல்லிக்காய் ஊறுகாய். இது வந்து பச்சை பயிறு முளை விட்டு வச்சுருக்கேன், இது அப்படியே சாப்பிடணும் ராவா. ஓகேங்களா? இது கேரட், கேபேஜ், பட்டாணி பொரியல், தேங்காய் திருவி போட்டிருக்கேன் பொரியல். இது வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட்டு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணியிருக்கேன், இது கூட்டு. இது வந்து முள்ளங்கி கீரை பொரியல், அப்பளம். இது வந்து கதம்ப சாம்பார். இதில் கத்திரிக்காய், சவுச்சவ், அவரைக்காய், வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து என்னோட மாடி தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காய், அது போட்டிருக்கேன் நான் இதில் சாம்பார். இது வீட்டில் உர ஊற்றின தயிர், கெட்டி தயிர். இதில் நெய் விட்டுருக்கேன். நெய்யோட சாம்பார் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்சு.
நான் இன்னைக்கு வாழை இலையில சாப்பாடு சாப்பிட போகிறேன். நீங்களும் வாழை இலையை பயன்படுத்த கற்றுக்கோங்க. வாங்க வாழை இலையில சாப்பிடலாம். Thank you.